வணக்கம். கறந்த பாலை காய்ச்சாது குடித்தால் காசநோய் உண்டாகும் தானா என்ற தமிழ் பழமொழியின் மூலம் நம்முடைய முன்னோர்கள் எவ்வாறு ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வினை அறிவியல் அறிவு கொண்டு அறிவுறுத்தினார்கள் என்பதை விளக்குவதே இக்காணொளியின் நோக்கமாகும். என்னதான் பால் ஒரு சத்து நிறைந்த உணவுப் பொருளாக இருந்தாலும், பருகுவதற்கு இனிப்பு சுவையுடையதாக இருந்தாலும் கறந்த பாலை நாம் அவ்வாறே பருகக்கூடாது. ஏனெனில் கறந்த பாலில் தீங்கு விளைவிக்கக்கூடிய எண்ணற்ற பாக்டீரியாக்கள் உள்ளன. இவை இருமல், காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, ஏன் காசநோய் உண்டாக்கக்கூடிய mycobacterium என்ற பாக்டீரியாக்களும் இதில் உள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்களுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே பாலை காய்ச்சிதான் பருக வேண்டும். பாலை காய்ச்சுவதால் பாலில் உள்ள பாக்டீரியாக்கள் அழிவதோடு மட்டுமல்லாமல் பால் கெட்டுப் போகாமலும் பாலின் சுவை, மணம், தரம் நன்றாக இருக்கும். இப்பழமொழியை நாம் மனித வாழ்வியலோடு ஒப்பிட்டு கூறினால், நாம் ஒருவரிடம் பழகும் போது அவரிடமுள்ள பண்புகளை அலசி ஆராய்ந்து பார்த்து நல்ல பண்புகளை மட்டுமே நம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் காய்ச்சிய பாலைப் போல நம் வாழ்வு வளமானதாகவும் நலமானதாகவும் சிறக்கும் என்பதே. Thank you for watching this video. Thank you.